சற்று முன்பு கோட்டை விட்ட தமிழக முதலமைச்சர் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. எந்தெந்த விஷயத்துல தமிழகத்தின் முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட முறையில கோட்டை விட்டிருக்கிறார் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா தமிழக முதலமைச்சரின் மீது வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விமர்சனமே என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு திறமை இல்லை, ஸ்டாலினுக்கு எந்த விதமான ஒரு திறமையுமே வந்து கிடையாது, கட்சியை வந்து நடத்துறதுல ஏடிஎம்கே உடைய பலவீனத்தை வைத்துக்கொண்டு மட்டுமே ஆட்சியை அமைத்து விட்டதனால் தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பெரிய ஆளாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எனக்கும் அந்த சந்தேகம் தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகளை இது சூடேற்றக்கூடிய வகையிலே இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே உண்மையிலேயே அதற்கான வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட உண்மையிலேயே அதுதான் அப்படின்னே வந்து சொல்லலாம். கோட்டை விட்டிருக்கிறார் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொல்லி இருக்கிறீர்களே ப்ரோ, எந்த விஷயத்துல? இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன், ஆமா இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகஸ்ட் மாதம் வெளியே செல்வதாக தகவல்கள். சோ இப்ப அவர் வெளியே செல்வதனால் என்ன நடக்க போகிறது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை வந்து பாத்தீங்கன்னா முன் நிறுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார்கள். அதற்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பதில் என்னவாக இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வலுத்திருக்கிறது கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது கலைஞரை போல இந்த எதுகை மோனை பேசுவதாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நினைத்து கொண்டாரா என்று தெரியவில்லை. உண்மையிலே இது எதுகை மோனையாகத்தானே இருக்கிறது, உங்கள் அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கோட்டை விட வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் இந்த விஷயத்துல துணை முதலமைச்சர் விவகாரத்துல ஒட்டுமொத்தமான குடும்பமுமே ஒரு எதிர்ப்பு மனநிலையில வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுவுமே ஒரு பக்கம் இருக்கக்கூடிய விஷயமாகவே பார்க்கப்படுகிறது நண்பர்களே. சோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் கோட்டை விட வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ கோட்டை விட வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, எஸ், அப்சல்யூட்லி. அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்ல நம்ம நிறைய விதமான விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இருக்கு.